அனைவருக்கும் வணக்கம். Trending Infos தமிழ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நம் அனைவரது வீட்டிலும் அஞ்சரை பெட்டியிலும் சமையல் அறையிலும் தவறாமல் இருக்கும் ஒரு பொருள் தேன். சுவைக்காக மட்டுமல்லாமல் மருத்துவ குணங்களுக்காகவும் தேன் பல்லாயிரம் ஆண்டுகளாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. தினமும் ஒரு ஸ்பூன் தேன் சாப்பிடுவதால் நம் உடலில் என்னென்ன அதிசய மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் விரிவாக பார்க்கப் போகிறோம். முதலாவதாக நோய் எதிர்ப்பு சக்தி. இன்றைய காலகட்டத்தில் நம்மை நோய்களிலிருந்து காப்பதே வலுவான நோய் எதிர்ப்பு மண்டலம்தான். தேனில் உள்ள ஆன்டி பாக்டீரியல் மற்றும் ஆன்டிவைரல் பண்புகள் உடலை தாக்கும் கிருமிகளை அழித்து உங்களை அடிக்கடி சளி, இருமல் போன்ற பாதிப்புகள் வராமல் பாதுகாக்கிறது. தினமும் ஒரு ஸ்பூன் தேனை அப்படியே அல்லது வெதுவெதுப்பான நீரில் கலந்து குடித்து வந்தால் உங்கள் உடலில் நோய் எதிர்ப்பு ஆற்றல் பல மடங்கு அதிகரிக்கும். அடுத்ததாக இதய ஆரோக்கியம். தேனில் உள்ள சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இரத்த நாளங்களில் ஏற்படும் அடைப்புகளை தடுத்து இரத்த ஓட்டத்தை சீராக்குகின்றன. இது இதய நோய்கள் வரும் அபாயத்தை குறைக்கிறது. மேலும் இரத்தத்தில் உள்ள தேவையற்ற நச்சுக்களை வெளியேற்றி இரத்தத்தை சுத்திகரிக்க தேன் பெரிதும் உதவுகிறது. இதனால் உடல் புத்துணர்ச்சி பெறுவதோடு சருமமும் பொலிவடையும். நம்மில் பலருக்கு இருக்கும் பொதுவான பிரச்சனை செரிமான கோளாறு. தேன் ஒரு இயற்கையான மலமிளக்கியாக செயல்படுகிறது. இது செரிமான மண்டலத்தில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை ஊக்குவித்து அஜீரணம், வாயு தொல்லை மற்றும் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது. காலையில் வெறும் வயிற்றில் தேன் சாப்பிடுவது உங்கள் வயிறு மற்றும் குடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. தேன் ஒரு இயற்கையான சர்க்கரை, அதாவது நேச்சுரல் சுகர் கொண்டது. வெள்ளை சர்க்கரையைப் போல இது தீங்கானது அல்ல. இதிலுள்ள குளுக்கோஸ் மற்றும் ஃப்ரக்டோஸ் நேரடியாக இரத்தத்தில் கலந்து மூளைக்கு தேவையான உடனடி ஆற்றலை வழங்குகிறது. களைப்பாக இருக்கும் நேரங்களில் ஒரு ஸ்பூன் தேன் சாப்பிட்டால் அடுத்த சில நிமிடங்களிலேயே உங்கள் உடல் சுறுசுறுப்பாவதை நீங்கள் உணர முடியும். இன்றைய பரபரப்பான உலகில் பலருக்கும் இருக்கும் பெரிய பிரச்சனை மன அழுத்தம் மற்றும் தூக்கமின்மை. தூங்குவதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பு ஒரு ஸ்பூன் தேன் சாப்பிடுவது உடலில் மெலட்டோனின் என்ற ஹார்மோன் சுரக்க உதவுகிறது. இது மன அழுத்தத்தை குறைத்து உங்களுக்கு ஆழ்ந்த மற்றும் அமைதியான உறக்கத்தை கொடுக்கும். என்ன நண்பர்களே, ஒரு ஸ்பூன் தேனில் இவ்வளவு நன்மைகள் இருக்கிறதா என்று வியப்பாக இருக்கிறதா? இயற்கையின் இந்த வரப்பிரசாதத்தை உங்கள் அன்றாட உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். ஆனால் ஒரு விஷயம், சுத்தமான மற்றும் கலப்படமில்லாத தேனை தேர்ந்தெடுத்து பயன்படுத்துவது அவசியம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இதுபோன்ற இன்னும் பல சுவாரஸ்யமான மற்றும் ஆரோக்கியமான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நமது Trending Infos தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.